தண்டனை தண்டனை என்பது ப்ரொசீடிங்ஸ் பிறகு கிடைக்கக்கூடியது ஆனா அதுக்கு போறதுக்கு முன்னாடி தண்டனைக்கு முன்னாடி தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடியே நடவடிக்கையை தண்டனை ஆக்குவது ப்ரொசீடிங் வழக்கினுடைய ப்ரொசீடிங்ஸே தண்டனை ஆக்குவது பதினஞ்சு நாள் ரிமாண்ட் இருந்தால் அது அறுபது நாளாக மாத்துறது தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட் நீ பெயில் கிடைக்கணும்னா அது நூத்தி ஐம்பது நாளாக மாத்துறது உண்ணாநிலை போராட்டம் நடத்தினா கூட உனக்கு தண்டனையை உட்படுத்துவது நீ ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ கீழே நீ தனியாக ஒரு கூட்டம் போட்டனா கூட

அமித்சா கும்பல்களுடைய நோக்கம் அப்ப கான்ஸ்டியூஷன் பாதுகாக்கணும்னா உயிர் வாழக்கூடிய உரிமை கருத்து சுதந்திர உரிமை பாதுகாக்கணும்னா இந்த மூன்று சட்டங்களும் ஒழிக்கப்பட வேண்டியது இங்க இருக்கக்கூடிய நம்ம மாண்பு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொல்றாரு எனக்கு வாயில உச்சரிக்கே வரல தமிழே இல்ல என்னாலதான் உச்சரிக்க முடியாது அவரால் சுலபமா சொல்ல முடியுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு வேறு ஹிந்தி சமஸ்கிருத மொழியாக கொள்ளாதவர்கள் பெங்காலி இருக்காங்க கனடா இருக்காங்க கொரியா இருக்காங்க இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்காங்க அவர்கள் எல்லாரையும் முட்டாள்தனம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மாத கடைசி வரைக்கும் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பாரதிய நியாய சநிதி பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னி பாரதிய நியாய அபிநியாயம் இது எல்லாம் அமலுக்கு வரும் சொல்றான் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த மாசம் எண்டு வரைக்கும் இந்திய தண்டனை சட்டம் குற்றவியல் நடைமுறை சட்டம் சாத்திய சட்டை தான் இருக்குமா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் இந்தியாவில் இருக்கு இந்த கேஸ் எல்லாம் முடியும்னா நம்ம சிவகுமார் தோழர் தீக்கத்தில் சொன்ன மாதிரி பதினைந்துல இருபது வருடங்களுக்கு மேல சாதாரணமாக என்ன பைத்தியகாரங்க ரெண்டு புக்கு வச்சிருப்பீங்களா நீங்க ஒரு முட்டால் கொஞ்சமாக அறியவனா எந்த சட்டமும் பிரார்த்தனை செய்யப்பட்டு வரும் இதுக்கு பிறகு காலத்துக்கு வரும் முன்காலத்தை செதுக்கி இதுக்கு பிறகு காலத்துக்கு வருவாங்க என்ன பண்ணுவாங்க ரெண்டு புக்கு வச்சுக்கணும் என்ன பண்ணுவாரு ஐபிசி இந்த பக்கம் வச்சுப்பாரு பிஎன்எஸ் ஆக்ட் இந்த பக்கம் வச்சுப்பாரு ரெண்டுத்தையும் பார்த்து தீர்ப்பு கொடுப்பீங்களா கொஞ்சமாவது நடைமுறைக்கு உகந்ததா உங்களோட நோக்கம் சமஸ்கிருதி இந்தியும் கொண்டு வரது உங்களுடைய நோக்கம் போராட்டங்களை ஒழித்து கட்டுறது உங்களோட நோக்கம் அதுவும் அமித்ஷா சொன்ன மாதிரி சட்டங்கள் கடுமையான தண்டனை குறையணும்

டாக்டர் அம்பேத்கர் தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலுக்கு சங்கத்தை ஒழிக்க நினைக்கிறார்கள் இந்த போராட்டம் பல்வேறு அமைப்புகளை திரட்டி நடத்தியிருக்கிற எங்கள் அன்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் அவர்களுக்கும் பல்வேறு சங்கங்களுக்கும் இயக்கங்களுக்கும் ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் சார்பிலே மனமார்ந்த போராட்டங்களின் மாற்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்